அன்பார்ந்த விருச்சிக ராசி அன்பர்களே, விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த மாசி மாதத்திலே தமிழ் மாத பலனானது அமோகமாக இருக்குன்னு அப்படின்னு தான் சொல்லணும். எல்லா விஷயம் எல்லா கிரகங்களும் நல்ல நிலைமையில் இருக்குது. குரு அதிசாரத்தில் போகிறது, சூரியன் நாலில் இருக்குது, கூட புதன் இருக்குது. இந்த மாதத்தில் இருக்கக்கூடிய கிரக கட்டங்களில் இருக்கக்கூடிய கிரகங்கள்லாம் எல்லாம் நல்லது பண்ணுது, ராகு ஒன்றை தவிர. இந்த ராகு கேது பெயர்ச்சிங்கிறது ரெண்டில் ரா கேது வருது. அப்போ ரெண்டில் கேது வந்ததுன்னா குடும்பத்தில் கொஞ்சம் சின்ன சின்ன சச்சரவுகள் உருவாகும். அது இந்த மாதத்தில் இல்லை, அடுத்த மாதத்தில் இல்லை. ஏன்னா ஒரு கிரகம் பெயர்ச்சியாகுது அப்படின்னா அந்த கட்டத்தில் இருக்கும்போது, இப்போ துலா தனுசில் கேது வருது அப்படின்னா எடுத்த உடனேயும் தனுசில் அப்படியே சென்டராக உட்கார்றதெல்லாம் கிடையாது. தனுசில் என்ன நட்சத்திரம் இருக்குது? மூலம், பூராடம், உத்திராடம். இப்போது மகரத்தில் உத்திராடத்திலேருந்து தனுசு உத்திராடத்துக்கு வருது. அப்போ எடுத்த உடனே அந்த கேதுனுடைய பலன் உடனே கிடைக்காது. கெட்ட பலனாக இருந்தாலும் சரி, நல்ல பலனாக இருந்தாலும் சரி, மாறாது. இப்போ இது நாள் வரைக்கும் கேது பயிற்சி எப்படி இருந்ததோ அதே கேது எந்த இடத்துல இருந்ததோ அந்த பலன் தான் இந்த மாதத்துல இருக்குது. ஏன்னா நட்சத்திர கால் ஒன்று தான். இதை முதல்ல தெரிஞ்சுக்கணும். அதனால் விருச்சிக ராசிக்கு அமோகமாக இருக்குது. ராகு புனர்பூசத்துலேருந்து புனர்பூசத்தில் தான் வருது. அப்போ அந்த புனர்பூசத்தில் புனர்பூசத்தில் வர்ற ராகு நட்சத்திரம் மாறுதா? கிடையாது, ராசி மட்டும் மாறுது. ராசி மாறினா என்ன? அஷ்டம ராகு அப்படிங்கிறது. அப்போது பின்னாடி வரக்கூடிய செயல்களுக்கு இப்போது அடி போடும், அஸ்திவாரம் போடும். அப்போ நீங்கள் ஒரு லைசன்ஸ் இல்லாமல் வண்டி ஓட்டக்கூடாது. அப்போ வண்டி ஓட்டணும்னு நினைக்கிறவங்க லைசன்ஸ் எடுங்க, இது ஒரு கணக்கு. அஸ்திவாரம் போடாமல் வீடு கட்டக்கூடாது, அப்போ இதுக்கு அஸ்திவாரம் எடுங்க அப்படிங்கிற ஒரு கணக்கு. திருமணத்துக்கு பொண்ணு பார்த்துருந்தீங்கன்னா நல்ல பொண்ணா அப்படிங்கிறத தெரிஞ்சுங்க, அது ஒரு கணக்கு. பின்னாடி வரக்கூடிய கல்யாணத்துக்கு நல்ல பொண்ணு இதை பேச்சுவார்த்தை கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறது ஒரு கணக்கு. பின்னாடி லாபம் வர்ற தொழிலைத்தான் நம்ம செய்ய போகிறோம் அப்படின்னா அந்த லாபம் வர்ற தொழில் இதுதான் அப்படின்னு முடிவு பண்ணுறது ஒரு கணக்கு. நீங்கள் படித்த படிப்புக்கு உண்டான தொழில் தானா அப்படிங்கிறத முடிவு பண்ணுறது இது ஒரு கணக்கு. இப்படி எல்லாம் ஒன்று ஒன்றும் ஒன்று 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 ஒன்றும் பின்னாடி வரக்கூடிய செயல்களுக்கு முன்கூட்டியே அது காலகட்டங்களை உங்களுக்கு அந்த அவகாசத்தை கொடுக்கக்கூடியது இந்த ராகு கேது. இந்த மாதத்தில் உங்கள் ராசியிலேருந்து குரு அதிசாரமாக ரெண்டாம் இடத்துக்கு போகிறார். அப்போது உங்ககிட்ட இது நாள் வரைக்கும் இருந்த பணம் வேறு ஒரு ரூபத்தில் மாறப்போகிறது. ஒன்று நிலமாக மாறும், இல்லை கட்டின வீடாக மாறும், இல்லை சம்பாதிச்சு பேங்கில் போட்டு வச்சுக்கிற பணமெல்லாம் பொருளாக மாறும், இல்லை தொழில் செய்கிறதுக்கு உண்டான முதலாக மாறும். இதெல்லாம் ஒரு அடிப்படையாக திட்டமிட்டு ப்ராஜெக்ட் ரிப்போர்ட்டு போட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் செஞ்சீங்கன்னா உண்மையிலேயுமே நல்லது. அமோகமான மாதம், அதற்குண்டான மாதம் இது.
திருமணமாகாதவர்களுக்கு திருமணம் கண்டிப்பாக நிறைவேறும். குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் நிறைவேறும். ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன், ஒரு குழந்தைங்களுக்கு ரெண்டாவது குழந்தை கிடைக்கும். ரெண்டுமே பொண்ணாக இருக்கிறவங்களுக்கு இந்த மாதத்தில் கண்டிப்பாக பையன் உருவாகிறதுக்கு உண்டான சான்ஸ் இருக்குது. ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக, ரெண்டு பொண்ணு இருக்குன்னா ஒரு பையன் முயற்சி பண்ணலாம். இல்லை ரெண்டும் பையன் அப்படின்னா ஒரு பொண்ணுக்கு முயற்சி பண்ணலாம். இந்த தப்பை பல பேர் பண்ணிடுறாங்க. ரெண்டு பொண்ணுன்னா அடுத்தாப்புல பையன் பிறக்கலைன்னா என்ன பண்ணுறது? அதனால் வேண்டாம். ரெண்டு பையன் பிறந்தா போதும் போதும் நமக்கு ரெண்டு பசங்களே போதும், அடுத்தாப்புல பொண்ணு வேண்டாம். இனிமேல் இந்த பசங்க வளர்ந்து அந்த பொண்ணை பார்த்து முடியும், வேண்டாம் வேண்டாம் அப்படின்னு முடிவு பண்ணுறது. இந்த மாதிரி தவறான முடிவெல்லாம் பல ராசி பல நேரங்களில் இந்த இந்த ராசிக்காரங்கள்லாம் எடுத்ததெல்லாம் நான் பல பேரை பார்த்துருக்கேன். அதுக்கப்புறமா மெதுவாக கேட்குறது என்னங்க பண்ணலாம். அதே போல் இந்த விருச்சிக ராசிக்காரர்கள் குழந்தை இல்லாதவர்கள் கண்டிப்பாக இந்த மாதம் ஒரு ஸ்வீகாரம் பண்ணுங்க. அதாவது நான் சொல்கிறது ஒரு பதினாலு பதினஞ்சு வருஷமாக குழந்தை இல்லாமல் இருக்காங்கன்னு ஒருத்தர் இருக்காங்கன்னா, ஒரு குடும்பம் இருக்குன்னா நமக்கு இனிமேல் குழந்தை பிறக்காது அப்படின்னு முடிவு பண்ணிட்டாங்கன்னா, இல்லை டாக்டருக்கு வந்து அந்த மாதிரி சொல்லிட்டாங்க அப்படின்னா நீங்கள் ஒரு தத்தெடுக்கக்கூடிய சூழ்நிலையை உருவாக்கிங்க. எந்த ஒரு குழந்தையை தத்தெடுத்து வளர்த்துங்க, உங்களுக்கு நல்லது. உங்களுக்கு பிற்காலத்தில் அது ரொம்ப உபயோகமாக இருக்கும். அதே போல் நிலம் ஏதாவது நீங்கள் வாங்கி வாங்கணும்னு நினைக்கிறவங்க நல்ல இடமே உங்களுக்கு கிடைக்கும். அந்த நல்ல இடம் கிடைக்கிறத நீங்கள் நல்ல முறையில் அலசி ஆராய்ச்சி வாங்கிட்டீங்கன்னா அது நல்ல இடமா அமையும். வீடு வாங்கணும்னு நினைக்கிறவங்க வீடு வாங்குறதுக்கு உண்டான காலகட்டம் இது. குழந்தை பாக்கியம் ஒரு மூணு வருஷம் நாலு வருஷம் ஆனவங்களுக்கு இந்த மாதத்தில் குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுக்கு உண்டான மாதம் இது. தொழில் விருத்தி பண்ணக்கூடிய மாதம் இது. படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நல்ல படிப்பு நல்ல மனசில் ஏறும், நல்லா படிப்பாங்க, அதுக்கு உண்டான காலகட்டம் இது. அதனால் பொதுவாக விருச்சிக ராசிக்கு அமோகமான மாதமாக இந்த மாதம் வச்சுக்கலாம். கண்டிப்பாக சிவ இந்த விருச்சிக ராசிக்காரர்கள் அன்பர்கள் விசாகம் நாலாம் பாதம் அனுஷம் கேட்டை இந்த நட்சத்திரக்காரர்கள் கண்டிப்பாக இந்த மாதத்திலே வரக்கூடிய சிவராத்திரியிலே நாலு காலமும் கண் விழித்து சிவனை வழிபட்டால், அந்த சிவாலயத்துக்கு சென்று போய் விடிய விடிய இருந்துட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக பின்னாடி வரக்கூடிய கஷ்டம்னு ஏதாவது வந்ததுன்னா அது வராமையே போகட்டும், போகும். வேயிரு தோழி பங்கன் விடமுண்ட கண்டன் மிக நல்ல வீணை தடவி அப்படின்னு அந்த பாட்டுக்கு தகுந்த மாதிரி ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனிபாம்பு இரண்டுமுடைய ஆசிறு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவருக்கு மிகவே. அடியார் யாரே? விருச்சிகராசிக்காரங்க. அவர்களுக்கு மிகவும், மிகவேன்னா நல்லது சிறப்புன்னு அர்த்தம். அதனால் சிவராத்திரிக்கு போய் இந்த விருச்சிக ராசிக்காரங்க நல்லபடியாக சுவாமி தரிசனம் பண்ணி நாலு காலமும் கடவுளை பாருங்க. ஏதோ ஒரு காலமாவது கடவுள், ஒரு காலமாவது அபிஷேகம் பார்க்கலாம், ஒரு காலமாவது சிவாலயத்தில் இருந்துட்டு வரலாம். இருந்துட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு நல்லது. இந்த மாசி மாதத்தினுடைய பலன் முழுக்க முழுக்க அவர் பார்த்துக்குவார், அவர் கையில் விட்டுருங்க. மற்றபடி மேற்கொண்டு ஏற்கனவே ரெகுலராக செய்யக்கூடிய வழிபாடுகள் போக்குவரத்து எல்லாமே நல்லாயிருக்கும். ஐம்பது வயசுக்கு மேலே இருக்கக்கூடிய ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி அவங்கெல்லாம் வந்து வண்டி வாகனம் ஓட்டும்போது கொஞ்சம் ஜாக்கிரதையாக ஓட்டணும். இந்த முறைப்படி லைசன்ஸு எடுத்து ஓட்டுறது நல்லது அப்படிங்கிறது ஏற்கனவே நான் சொன்னேன். ஏன்னா அந்த மாதிரி இல்லை சில தொந்தரவுகள்லாம் அரசாங்கத்து மூலமாக சில தொந்தரவுகள்லாம் வரத்துக்கு உண்டான காலகட்டங்கள். அதே போல் நீங்கள் ஏற்கனவே ஏதாவது சில பொருள்கள் ஏதாவது வாங்கியிருந்தீங்கன்னா அதெல்லாம் வந்து கொஞ்சம் தொந்தரவு பண்ணும். அது காராக இருந்தாலும் சரி, வண்டியாக இருந்தாலும் சரி, அதெல்லாம் கொஞ்சம் நீங்கள் பார்த்துக்கணும் ஜாக்கிரதையாக. அதெல்லாம் ரெடி பண்ணிவிட்டு எங்கேயா இருந்தாலும் வெளியூர் பிரயாணங்கள்லாம் வச்சுக்கிறது நல்லது. அதே போல் விருச்சிகராசிக்காரங்க குழந்தைகளை, அது எந்த வயசில் இருந்தாலும் சரி, குழந்தைகளை ஜாக்கிரதையாக பார்த்துக்கணும். அவருடைய புத்திரஸ்தானம், அந்த இடம், அந்த இடத்துக்கு உண்டான சில விஷயங்கள்லாம் இந்த மாதத்தில் கொடுக்கும். இந்த ராகு பெயர்ச்சி ஆன உடனே அது கொஞ்சம் காமிக்கும். மற்ற விஷயங்கள்லாம் இன்னும் லேட்டாகும். இந்த விஷயத்துக்கெல்லாம் கொஞ்சம் உடல் உடல்நிலை சரியில்லாமல் போகும் குழந்தைங்களுக்கு. இல்லை அவங்க சொல் பேச்சு கேட்க மாட்டாங்க. சில விஷயங்களை நம்ம பேச்சை கேட்டுட்டு மீறி வேறு ஏதாவது செய்வாங்க. அவங்களெல்லாம் நீங்கள் கொஞ்சம் கண்காணிக்கணும். அவங்களெல்லாம் கொஞ்சம் சரி கட்டணும். அவங்கள கொஞ்சம் ஜாக்கிரதையாக பார்த்துங்க. உடல் ரீதியான பிரச்சனைகள்லாம் வரும், இதெல்லாம் கொஞ்சம் ஜாக்கிரதையாக பார்த்துங்க. ஒம்போதில் குரு இருந்தால் தான் ஓடி போவாங்கலாம் கணக்கு கிடையாது. எட்டில் ராகு இருந்தாலும் சில குடும்பங்களில் சில பேர்கள் அப்ஸ்கண்ட் ஆவாங்க, தெரியாமல் போடுவாங்க, சொல்லாமல் கொள்ளாமலாம் வீட்டை விட்டு போவாங்க. அதை நீங்கள் பார்த்துக்கணும், சரிங்களா? ஏன்னா ஜென்ம குருவும் அதே வேலையை தான் பண்ணும். சில பேர்களுக்காக சில பேர்களுடைய பேச்சை கேட்டு கூட வீட்டை விட்டு போகிறவங்களாம் இருக்காங்க. அதெல்லாம் தான் நீங்கள் கவனிக்கணும்னு நான் சொல்கிறேன், சரிங்களா? அதனால் நல்லதே நடக்கட்டும். வாழ்க வளமுடன்.
தொடர்ந்து இது போல் வீடியோஸ் பார்க்குறதுக்கு கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.